Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருஷம் ஜூன் மாதம் என்ன மாதிரியான பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்குறோம். கும்பராசினாலே நீங்கள் சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க உங்களுக்கு தெரியும். அந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் உங்கள் ராசியிலே சஞ்சரிக்கிறார். இதைத்தான் ஜென்ம சனின்னு சொல்லுவாங்க. அதை பற்றி பெருசாக ஒன்றும் பண்ண வேண்டாம். ஏன்னா இந்த சனி பகவான் குருவுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுற அந்த குரு பகவான் கோச்சாரத்தில் உங்களுக்கு நான்காம் இடத்துல இருக்கார். இது ஒரு பக்கம் நன்மையும் தான் சொல்லணும். யாரெல்லாம் ரொம்ப நாளாக இடம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ, வீடு வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ, ஒரு கட்டின வீடை வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ, உங்களுக்கெல்லாம் அதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் அதிகமாக இருக்குது. அது இல்லாமல் ரொம்ப நாளாக நகை வாங்கணும், நல்ல ஆடை ஆபரண சேர்க்கைகள் அமையணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் கிரக நிலைகளால் உங்களுக்கு உண்டு. அதுக்கு இந்த மாதம் பொருளாதாரம் நல்லா இருக்கா, கையில் பணம் இருக்கா? கண்டிப்பாக இருக்கும். உங்களுடைய ரெண்டாம் அதிபதியாகவும் குரு வர்றார். அவர் கொடுத்தா தான் நம்ம வாங்க முடியும். எப்படி இருந்தாலும் நீங்கள் கடன் வாங்கி பொருள் வாங்குறதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் நிறையா இருக்குது. யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ சுமாராக இருக்கும். இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஸோ ஒரு பக்கம் உங்களுடைய முயற்சிகள் சாதகமாக இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம், ஆனால் இன்னொரு பக்கம் சுமாராக இருக்குது. அதனால் இந்த மாதம் பெரிய முயற்சிகள் எதுவும் வேண்டாம். நீங்கள் நடைமுறையில் உங்கள் வாழ்க்கை என்னவோ அதை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. பெருசாக நீங்கள் ஏதாவது காரியத்தில் ஈடுபட்டு சக்ஸஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரியான எண்ணம் சிந்தனைகள் கொஞ்சம் குறைச்சிக்குங்க. ஒரு பக்கம் உங்களுடைய தைரிய ஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் இருக்கார். உங்களை அறியாத தைரியம், தன்னம்பிக்கை, கான்ஃபிடென்ட் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த செவ்வாயை வாங்கின நட்சத்திர சாரம் நல்ல இடத்துல இல்லை. கேது பகவான் அவர் எட்டாம் இடத்துல இருக்கார். எட்டு தடை. ஸோ துணிஞ்சு இறங்க வேண்டாம். அதனால் நமக்கு நன்மை கிடைக்குமானா அதில் நிறைய தடைகள் இருக்குது. பொறுமையாகவும் நிதானமாகவும் இருங்க. ரொம்ப நாளாக என்னுடைய சொத்துக்கள் விற்காமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் அதற்கான சோர்சஸ் இல்லை. வாங்குறதுக்கு மட்டும்தான் இந்த மாதம் உங்களுக்கு யோகம் இருக்குது. சொத்து கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. கொடுத்தீங்கன்னா அந்த சொத்தை யார் வாங்குறாங்களோ மிகப்பெரிய லாபத்தை அடைவார்கள். வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினச்சவங்களுக்கும் அதிலே நிறைய தடைகள் இருந்துக்கிட்டே இருக்குது. நெருங்கிய உறவுகள் அவர்களால் நமக்கு ஒரு நன்மை ஏற்படுற மாதிரி இருக்கும். ஒன்றுமே இல்லை. உறவுகள் விஷயத்தில் கவனமாக இருங்க. இதுதான் இளைய சகோதர சகோதரிகளாலையும் தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள், சூழ்நிலைகள் ஏற்பட்டு விலகும். பெருசாக யாரையும் நம்பி இருக்காதீங்க. அதெல்லாமே நமக்கு இந்த மாதம் நம்பிக்கைக்குரியவர்களாக இருப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. உங்களை பற்றி மட்டுமே நீங்கள் சிந்திங்க, மற்றவங்களை பற்றிய சிந்தனைகள் இந்த மாதம் வேண்டாம். ஸோ உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில், சிந்தனை ஸ்தானத்தில் செவ்வாய் இருந்தால் கூட அவர் கேதுவுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. அந்த கேது பகவான் எட்டாம் இடத்துல இருக்கார். நீங்கள் மற்றவங்களுக்கு நன்மையே செஞ்சாலும் அவங்க உங்களை தீமையாக தான் பார்ப்பாங்க, கெடுதலாக தான் பார்ப்பாங்க. அதாவது லைஃப்பில் உங்களுடைய வேலை என்னவோ அதை மட்டும் இந்த மாதம் பாருங்கள்.
தேவையில்லாத பயணத்தை அவாய்ட் பண்ணுங்கள். பயணத்தால் நமக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், செலவினங்கள் தான் இருக்குது, மகிழ்ச்சி இல்லை. அது இல்லாமல் பெரிய முயற்சிகளும் முதல்ல சொன்ன மாதிரி வேண்டாம். எதிர்பார்த்த செய்தி நடக்கலாம், கவலைப்படாதீங்க, எல்லாம் நன்மைக்கு நினைங்க. இந்த மாதத்தில் உங்களுடைய நான்காம் இடத்துல குரு பகவான், அவருமே சூரியன் சந்திரன் சாரத்தில் இருக்கிறதுனால யாரெல்லாம் எஜுகேஷனுக்காக பெரிய லெவலில் இருக்கீங்களோ, ஹையர் ஸ்டடியும் சரி, அண்டர் எஜுகேஷனும் சரி, ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்கன்னா உங்களோட உற்பத்திக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, பட் ப்ராஃபிட் கம்மி. மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கு இதே தான். நீங்கள் அது மட்டும் இல்லை, விவசாயம் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா மகசூல் இருக்குது, லாபம் கம்மி. இந்த மாதம் யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கண்டிப்பாக கிடைக்கும். அம்மாவால் நன்மை உண்டு, மகிழ்ச்சி உண்டு. அது மட்டுமல்ல, அம்மாவுக்கு ஏதாவது கிரானிக்காக நோய் இருந்தால் நோயுடைய தன்மை குறைவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. ஸோ எந்த துறையில் நீங்கள் இருந்தாலும் சரி, நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை இருக்குது. அதுக்காக தொழில் இல்லாமல் உங்களுக்கு தொழில் விட்டு விட்டு நடக்கும். இதுவே நீங்கள் சர்வீஸில் இருந்தீங்கன்னா ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடாக இருப்பீங்க, திருப்தியற்ற வேலையில் இருக்கிற மாதிரியான தோற்றமெல்லாம் இது மாதிரியான எண்ணங்கள் எல்லாம் மாற்றி கிடைச்ச வேலையை பாருங்கள். ஏன்னா உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு பரவாயில்ல, இந்த மாதம் வேலை இருக்குது. பட் அதே சமயத்தில் நீங்கள் எந்த வேலை பார்த்தாலும் அந்த பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வரணும் அல்லது வெளியேற்றப்படணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை, லாங் லீவை போடுவதற்கான வாய்ப்புகள் இதுவும் இந்த மாதம் இருக்குது. ஸோ நீங்கள் அதனால் உங்களுடைய வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். உங்களுடைய ப்ரொஃபஷன் ரொம்ப முக்கியம் இந்த மாதம். உங்களுடைய கரியரில், ஜாபில் எல்லாத்துலேயுமே நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்கள் கூட வேலை பார்க்கக்கூடிய கொலீக்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், பெருசாக ஒன்றும் இல்லை. சுப்பீரியரும் பெரிய லெவலில் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கும், ஒன்றும் இல்லை. ஜாபை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு ஸ்டெபிலிட்டி இருந்துக்கிட்டே இருக்கும். சில பேர் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வரணும் அல்லது வெளியேற்றப்படணும் அல்லது விஆர்எஸில் வரணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு லீவ், லாங் லீவு போடுவதற்கான சூழ்நிலைகள் இது எல்லாமே இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் எனக்கு கடன் இருக்குங்கிறவங்களுக்கு கடன் குறைவதற்கான ஒரு வாய்ப்பு, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். கிரானிக்காக ஏதாவது டிசீஸ் இருந்தால் அதுவும் உங்களுக்கு குணமாகுது. எல்லாமே இந்த மாதம் இருக்குது. பட் அதே சமயத்தில் உங்களுடைய எட்டாம் இடத்துல கேது இருக்குன்னா ஏதோ ஒன்றுக்காக நீங்கள் கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகளும் உங்களுடைய ஜாபில் இருக்கும். ஏன்னா வேலையில் உங்களுக்கு ஒர்க் ப்ரெஷர் இருக்கும், ஒர்க்கில் டென்ஷன் இருக்கும், ஒரு சரி ஒரிஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்படி இருந்துக்கிட்டே இருக்கிறனால நீங்கள் அன்சாட்டிஸ்ஃபைட் ஜாபாக அதை பார்க்காதீங்க. இந்த மாதத்தில் பொறுமையாகவும் நிதானமாகவும் அந்த ஜாபை நீங்கள் பாருங்கள், அது ரொம்ப நல்லது. உங்களுடைய மன வாழ்க்கை இந்த மாதம் எப்படி இருக்குன்னா மகிழ்ச்சி, சந்தோஷகரமாக இருக்கும். மேரிட்டல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. ரொம்ப நாளாக திருமணம் டிலே ஆகிட்டுருக்கு, லேட் ஆகிட்டுருக்குங்கிறவங்களுக்கு திருமணம் உண்டு. குறிப்பாக இந்த மாதத்தில் உங்களுக்கு புதுசாக அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட உங்களுக்கு தொடர்புகள் ஏற்படுவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் பெரிய லெவலில் சிறு தொழில், சுய தொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய பிஸ்னஸ் லாபகரமாக இருக்கும்.
இந்த மாதத்தில் யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக பண்ணுங்கள். உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணுறதா இருந்தால் தாராளமாக பண்ணலாம். அதில் நீங்கள் கம்பெனி மாறணும், ப்ரொஃபஷனும் சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிறவங்க உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் நீங்கள் தாராளமாக மூவ் பண்ணுங்கள். அதற்கான கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ஃபர்தராக நீங்கள் ஏதாவது பாஸ்போர்ட் வீசா அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா வரும், வருவதற்கான சூழ்நிலைகள் உண்டு. இந்த மாதத்தில் பெரிய ஒரு பெரிய விஷயமே உங்களுடைய பத்தாம் இடத்தை குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து பார்க்குறாங்க. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு கௌரவம், அந்தஸ்து, புகழ் கூடும். அரசாங்கத்தால் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. இது எல்லாமே உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் என்ன காரணத்திற்காக கடன் வாங்கினீங்களோ அதுக்கு செலவு பண்ணுங்கள். இருந்தாலும் உங்களுக்கு கடன் குறைவதற்கான வாய்ப்பு நான் முதல்ல சொன்னேன். ஸோ இந்த மாதம் கடன் மட்டுமல்ல, தேவையில்லாமல் எதிரிகள் விஷயத்தில் தலையிடாதீங்க. எதிரிகளை நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் இல்லை. உங்களுடைய அரசியல் வாழ்க்கை நார்மலாக தான் இருக்குது. நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா பரவாயில்லாமல் இருக்கும். கலைத்துறையில் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி எல்லாமே இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் இருக்குது. நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். நீயும் அக்ரிமெண்ட்ஸில் சைன் பண்ணுவீங்க. பட் வருமானத்தை பொறுத்த வரைக்கும் நார்மலாக தான் உங்களுக்கு இந்த மாதம் இருக்குன்னு இருக்குது. பெரிய லெவலில் நீங்கள் ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறவங்க உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் மட்டும் பண்ணுங்கள். இல்லைன்னா கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்படுங்க. கவர்மெண்ட்டால் உங்களுக்கு ஏதாவது காரியம் ஆகணும்னா இந்த மாதம் அதெல்லாமே நன்மையாக அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய நட்பு வட்டாரத்தில் பொறுமையாகவும் கவனமாகவும் பேசி பழகுங்க. இல்லைன்னா நண்பர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலம் அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சு இருக்க வேண்டிய காலகட்டங்கள் இந்த மாதம் இருக்குது. அதனால் இந்த மாதத்தில் ரொம்ப முக்கியம். இது எல்லாத்துக்கும் மேலே இந்த மாதம் நீங்கள் ஏதாவது ஃபர்தராக ரிசர்ச் பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணுறீங்கன்னா தாராளமாக பண்ணலாம். ஏற்கனவே நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், சோர்சஸ் உண்டு. ஃபர்தராக நான் பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், க்ரீன் கார்டுக்கு ஏதோ அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், சிட்டிசன்ஷிப்புக்காக வெயிட் பண்ணுறேங்கிறவங்களுக்கெல்லாம் சோர்சஸ் நிறையா இருக்குது இந்த மாதம். ஸோ இந்த மாதத்தில் கவர்மெண்ட்டால் உங்களுக்கு ஏதாவது நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கான்னா சோர்சஸ் உண்டு. இதை ரெண்டு தடவை சொல்கிறதுக்கு காரணம், குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து பார்க்குறாங்க. உங்களுடைய இந்த மாதத்தில் உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டீஸ் கூடும். உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்கும். இந்த மாதம் முழுவதும் எங்கெல்லாம் அம்பாள் இருக்காங்களோ பெண் தெய்வ வழிபாடு பிரதானமாக பண்ணுங்கள். குறிப்பாக சித்தர்களுடைய ஜீவ சமாதி வாய்ப்பு இருந்தால் போயிட்டு வாங்க. இது எல்லாவற்றுக்கும் மேலாக முழுமுதற் கடவுள் விநாயகர் அவரை நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு வாங்க, அல்லது அர்ச்சனை ஆராதனை பண்ணுங்கள். நல்லதொரு முன்னேற்றம் உங்களுக்கு அமையும். நன்றி, வணக்கம்.